ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் 12 ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு 3, 6 குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருஷத்திற்கான பலனை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். அந்த ஆட்சி பலம் பெற்று விளங்கக்கூடிய சனி பகவானுக்கு எந்த அசுப கிரகத்தின் தொடர்பும் இல்லை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க, தான் வேலை ஆனா போரும்னு இருப்பீங்க, தனக்கு தேவையானது கிடைக்கணுன்றதுல முதலிடத்துல இருப்பீங்க.
அடம் பிடிச்சி அழுது வாங்கக்கூடிய குழந்தையாக இருப்பீங்க. உங்களுக்கு 14 வயசு ஆனாலும் சரி தான், 18 வயசு ஆனாலும் சரி தான், 36 வயசு ஆனாலும் அழுது அடம்பிடிச்சி வாங்கக்கூடிய குழந்தையாக இருப்பீங்க. கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க, கொஞ்சம் இல்லை சுயநலமாகவே இருப்பீங்க. பிடிவாத குணம் உடையவர்களாக இருப்பீங்க. பேசினதே பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்ககிட்ட யாராவது ரெண்டு பேர் பேசினா அவனுக்கு பிபி வந்துடும், அவனுக்கு பிபி ரத்த கொதிப்பு வந்துடும். காரணம், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பிடிவாதக்காரன். அப்போ அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போது? கும்பராசிக்கு சிறப்பானதாக இருக்கும். தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் வீட்டை விட்டு வெளியில் போய் பாடசாலைகள் சென்று படிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள், வெளியில் போய் தங்கி ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு ஹையர் ஸ்டடீஸ், நல்ல புத்தி, புதிய நல்ல புத்திகள் வருவதற்கான காலம் அது. புத்திமதிகள் வருவதற்கான காலம், நல்ல அனுபவங்கள், புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய காலம், வெளி உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய காலம். ஓஹோ, வெளியில் எப்படிலாம் இருக்கு போல இருக்குடா, நம்ம இப்படி இருக்கணும், நம்ம அப்பா அம்மாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே, நம்ம வீட்டுக்காரை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே, நம்ம மனைவியை ஏமாற்றிக்கிட்டு இருக்குமே, வெளி உலகம் எப்படிலாம் இருக்கணும், வெளி உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வருடமாக அடுத்த வருடம் அமைகிறது. அப்போ ராசிநாதன் சனி பகவான் தன்னாட்சி பெற்று சுயாட்சி பெற்று யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டீங்க. எந்த வேலையை சொன்னாலும் செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்களிடத்திலே உண்டு. அதே போல் கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, இரண்டாவது கேந்திரத்தில் சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு யோக சுக போகங்களை தரக்கூடிய வல்லவனாக அமைகிறான். வண்டி வாகன யோகம். ஒரு சின்ன ஸ்கூல் போகிற பையன் எனக்கு கீர் வச்ச சைக்கிள் தான் வேணுன்றான். அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருவார், கீர் சைக்கிள் வாங்கிக்கோடா போடா அப்படின்னு வாங்கி கொடுத்துருவார். வண்டி கேட்குறீங்க, வண்டி கிடச்சிரும். சுகபோகங்கள் அமையும், வண்டி வாகன யோகங்கள் அமையும். அதே போல் புதிய வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமணங்கள் செய்து கொள்வது, நிச்சயதார்த்தம், பசங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது, அல்லது பெற்றோர்களுக்கு 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற வைபவங்களை செய்வது, இப்படி பல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்திலே நடைபெறும். சுகபோகங்கள் கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் கும்ப ராசி நேயர்களே, இந்த வருடம் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அதி அற்புதமான மகிழ்ச்சியான காலம்.
பணவரவு, தனவரவு, பணங்காசு கேட்டதெல்லாம் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். வாழ்க்கையில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். நிலையான மகிழ்ச்சி, நிலையான சந்தோஷம் அதிகரிக்கும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறைகள் இருக்குமே ஆனால் கும்ப ராசி அன்பர்களே கவலை வேண்டாம், ஆரோக்கியம் அதிகரிக்கும். நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள், நல்ல உண்மையான டாக்டர் உங்களுக்கு கிடைப்பாங்க. உண்மையான ஆஸ்பத்திரி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சனி பகவான், குரு பகவான் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. எங்கே எச்சரிக்கை தேவை? நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. வெளியில் பழகக்கூடிய இடங்களில் எச்சரிக்கை தேவை. அவன் சொல்கிறான்னு வந்து இங்கே பேசக்கூடாது. வீட்டில் இருக்கவங்கள நம்பணும், கூட வேலை செய்கிறவங்கள நம்பணும், வேலை செய்கிற இடத்துல நம்பிக்கையை கொடுக்கணும். அவங்க சொல்கிறாங்க, இவங்க வீண் கலகங்கள் பிறக்கும், எச்சரிக்கை தேவை. ராகுவை நம்பாதீங்க, ஆசையை தூண்டி விடுவார். அவங்க வீட்டில் பெரிய டிவி இருக்கான், அவங்க வீட்டில் பெரிய கார் வாங்கிட்டாங்களா, நமக்கு அது தேவையில்லை. அப்போது சனியும் குருவும் நன்மை, ராகுவும் கேதுவும் தீமை. அப்போ இந்த ஒரு வருட காலம் எனக்கு தெரிஞ்ச கும்பராசிக்கு 80% நன்மையை பெறப்போகிறீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம், வேலை வாய்ப்பு, வருமானம், கடன் சுமைகளிலிருந்து விடுதலை, ஆரோக்கியத்தில் உயர்வு, மன நிம்மதி, குடும்ப மகிழ்ச்சி, உறவுகளிலே ஒற்றுமை, மனக்கவலைகள் விலகுதல். அப்போ இந்த மாதிரி நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அப்போ கும்பராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல யோகமான காலம். இதில் சாமி எனக்கு இது நடக்குமா, இதில் நான் வெற்றி பெறுவேனா, இந்த வம்பு வழக்கில் நான் ஜெயிப்பேனா, அல்லது எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, எனக்கு வருமானம் வருமா, எனக்கு சொத்து கிடைக்குமா, அல்லது தொழில் எப்படி இருக்கும், இல்லை அடுத்த ஒரு வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், இப்போ இது போன்ற உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ், உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் இருக்குமே. எனக்கு ஒரு சந்தேக சாமி, எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க, இதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே, அப்படி உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். உரிய பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.